வணக்கம் மக்களே, சேலம் ஸ்டீல் பிளான்ட் ஏரியாவில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வசதிகளோட நீங்கள் ஒரு வீட்டுமனை பிரிவை தேடிட்டுறீங்க அப்படின்னா இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு ஒரு சரியான தேர்வாக இருக்குங்க. அந்த வீட்டுமனை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தாரமங்கலம் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் ஸ்டீல் பிளான்ட் 2nd கேட்டுக்கு மிக அருகாமையில் மாரமங்கலத்துப்பட்டி பஞ்சாயத்தில் இந்த வீட்டுமனை பிரிவு டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவலோட நம்ம வழங்கியிருக்கோங்க. உங்களுக்கு பேங்க் லோன் வேணும் அப்படின்னாலுமே 70% வரைக்கும் நம்ம பேங்க் லோனும் வந்து உங்களுக்கு வழங்கிடுறோம். சுற்றியும் குடியிருப்புகள் நிறைந்து இருக்கிறதுனால நீங்கள் வீடு கட்டி வசிக்கிறதுக்காக இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருந்தாலும் இந்த வீட்டுமனை சரியான தேர்வாக இருக்கும். இந்த வீட்டுமனை பிரிவில் என்னென்ன வசதிகள் கொடுக்குறோம் அப்படின்னா, என்ட்ரன்ஸில் பிரம்மாண்டமான ஆர்ச் கேட்டு, வீட்டுமனை சுற்றியும் காம்பவுண்ட் வால், 33 அடி அகல தார் சாலை, ட்ரைனேஜ் வசதி, இபி கம்பம், மின் விளக்கு, அது மட்டும் இல்லாமல் சாய்பாபா கோவில் ஒன்று நம்ம இந்த வீட்டுமனை பிரிவில் கட்டுறோங்க. இவ்வளோ வசதிகளோட இந்த வீட்டுமனை பிரிவினோட விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு விலையை கேட்டு தெரிஞ்சுட்டு வீட்டுமனை வந்து நேரில் பார்வையிடுங்க. ரொம்ப வேகமாக புக்கிங் போயிட்டுருக்குங்க. இப்போ தான் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. ஆனால் இப்போவே வந்து ரொம்ப வேகமாக புக்கிங் போயிட்டுருக்கு. அதனால் இந்த ஏரியாவில் நீங்கள் தேடிட்டுறீங்க அப்படின்னா உடனடியாக அழைத்து பேசுங்க. ஒரு ரூபாய் கூட கமிஷன் இல்லாமல் நேரடியாக கம்பெனிக்கிட்ட இந்த வீட்டுமனையை வாங்கி பயனடைங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.